ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்பில் உங்களோட வீடியோவை ரீமிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னம்னா எனக்கு காப்பிரைட் வருமா வராதா அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு ஒருத்தவங்களோட, அதாவது அடுத்தவங்களோட வீடியோவை ரீமிக்ஸ் பண்ணி போட்டோம்னா காப்பிரைட் வருமா, மானிட்டைசேஷன் கிடைக்குமா, அதுக்கான வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகுமா, ப்ளஸ் வந்து அது ஷார்ட்ஸ் வியூஸ் ஆட் ஆகுமா, இந்த மாதிரியான விஷயங்களை ஏ டு இசட் இந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்கள் சேனலுக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் ஏழை மக்களில் ஒருவன் அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய ஸ்டேட்டஸ் வீடியோஸ் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு எடிட்டிங்கோட, நல்ல சாங்ஸோட ஆட் பண்ணி நிறைய மோட்டிவேஷன், லவ், என்டர்டைன்மெண்ட், ஃபன்னு, இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்காங்க. ஷார்ட்ஸு ஒரு சூப்பரான சேனல். சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு சேனலோட ஒரு மற்றவங்களோட வீடியோவை நம்ம ரீமிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னம்னா எந்த வித காப்பிரைட் இஷ்யூவும் வராது. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுக்க முழுக்க நான் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நீங்கள் யாருடைய சேனலில் வேணாலும், பெரிய பெரிய சேனலாக இருக்கட்டும், சின்ன சேனலாக இருக்கட்டும், யாருடைய வீடியோவாக இருந்தாலும் ரீமிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று, மானிட்டைசேஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக மானிட்டைசேஷன் கிடைக்கும். மூணாவது விஷயம் என்னென்னா, அதற்கு ஷார்ட்ஸ், அதற்கான வியூஸ் எல்லாம் ஆட் ஆகுமா நம்மளுடைய வியூஸ் கவுண்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆட் ஆகும். ஏன்னா இந்த ரீமிக்ஸ் ஆப்ஷன் வந்து நம்ம எந்த ஒரு இல்லீகலான மெத்தட்லையும் நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. யூடியூபே கொடுத்துருக்காங்க, இந்த வீடியோவெல்லாம் நீங்கள் ரீமிக்ஸ் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? அதனால் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணி ரீமிக்ஸ் பண்ணி போடலாம். அந்த வீடியோவை அப்படியே டவுன்லோடு பண்ணி உங்கள் சேனலில் போடக்கூடாதே தவிர ரீமிக்ஸ் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக அடுத்தவங்க வீடியோவை யூஸ் பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் மானிட்டைசேஷன் கிடைக்கும். எனக்கு என்ன வீடியோ போடுறதுன்னே தெரியாமல் எல்லாம் இருப்பீங்கள்ல, அவங்கெல்லாம் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி அடுத்தவங்களோட வீடியோவை ரீமிக்ஸ் பண்ணி தாராளமாக போடலாம். யூடியூப் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.